வணக்கம். ஜெர்மன் அயல் நாடுகளுடான அதன் எல்லை பரிசோதனைகளை நடைமுறைப்படுத்தி வருகின்றது. அதன் ஒரு கட்டமாக தற்காலிகமாக அடிப்படையில் France, Netherlands, Denmark, Luxembourg, Belgium ஆகிய நாடுகளது எல்லைகளில் எல்லை பரிசோதனைகளை திங்கட்கிழமை முதல் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இது அடுத்த ஆறு மாதங்களுக்கு நடைமுறையில் இருக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நெதர்லாந்து, ஆஸ்திரியா, செக் குடியரசு, Switzerland, Luxembourg, Poland, Denmark, Belgium, France ஆகிய ஒன்பது நாடுகளுடன் எல்லைகளை கொண்டது ஜெர்மனி. இவற்றில் செக் குடியரசு, போலந்து, சுவிட்சர்லாந்து மற்றும் ஆஸ்திரியா நாடுகளின் எல்லைகளில் கடந்த ஆண்டு இவ்வாறான எல்லை சோதனைகள் ஆரம்பிக்கப்பட்டிருந்தன. இதன் மூலம் சுமார் முப்பதாயிரம் சட்டவிரோத குடியேறிகளை தடுக்க முடிந்தது என்று ஜெர்மனியின் உள்துறை அமைச்சர் கூறியுள்ளார். ஷெங்கன் வலய நாடுகளிடையே எல்லை கட்டுப்பாடற்ற சுதந்திர போக்குவரத்து அனுமதிக்கப்பட்டிருக்கின்றது. எனினும் பாதுகாப்பு மற்றும் சட்டவிரோத குடியேறிகள் தொடர்பாக நெருக்கடிகளின் போது ஷெங்கன் உடன்படிக்கையை மீறி சோதனை நடக்கின்ற உரிமை உறுப்பு நாடுகளுக்கு உள்ளமை குறிப்பிடத்தக்கது. பெரும் குடியேறிகள் படையெடுப்பையும் அதனுடன் தொடர்புடைய குற்ற செயல்களையும் எதிர்கொண்டு வருகின்ற ஜெர்மன் எல்லைகளில் கண்காணிப்புகளை தீவிரப்படுத்தி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. ஜெர்மனியில் கடந்த ஆறு மாத காலப்பகுதியில் இடம்பெற்ற கத்திவெட்டு தாக்குதல் சம்பவங்கள் நாட்டில் பெரும் அதிர்ச்சி அலைகளையும் வெளிநாட்டவர் மீதான வெறுப்புணர்வுகளையும் ஏற்படுத்தியிருப்பமை குறிப்பிடத்தக்கது. தேர்தல்களில் குடிவரவை எதிர்க்கின்ற தீவிர வலதுசாரிகளுக்கு மக்கள் ஆதரவு பெருகி வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இவ்வாறான நிலையிலேயே எல்லைகளை இறுக்கி மூடி பாதுகாப்பை வலுப்படுத்த வேண்டிய அவசியம் எழுந்துள்ளது. நாளை நடைமுறைக்கு வருகின்ற சோதனை காரணமாக நெதர்லாந்து, பெல்ஜியம், பிரான்ஸ் வழிகளில் பெரும் வாகன நெரிசல்கள் ஏற்படலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அத்துடன் ரயில் பயண சேவைகளில் தாமதங்கள், தடைகள் ஏற்படலாம் என்றும் வாகனங்களில் அடிக்கடி எல்லை தாண்டி பயணிப்பவர்களுக்கு சிரமங்களை முகம் கொடுக்க நேரிடலாம் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. நன்றி.